ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் என்னென்னா, VarahiAmman பஞ்சமி இன்னைக்கு நிறைஞ்ச பஞ்சமி இன்னைக்கு இருக்குது. ஸோ பஞ்சமியில் நம்ம என்ன செய்ய வேண்டும், அதாவது பூஜை கட்டுப்பாடுகள் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல், ரூல்ஸே இல்லாமல் சிம்பிளாக எந்த இடத்துல வேணாலும் இருந்து செய்யக்கூடிய ஒரு ஈஸியான மெத்தட், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முறை. இதுக்கு சில ட்ரிக் இருக்குது. இந்த ட்ரிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற விஷயம் 100% இல்லை 1000% நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ரூல் கொடுத்துருக்காங்க. ஆனால் கட்டுப்பாடுகள் எதுவுமே கிடையாது. இது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். என்னங்கிறது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து நம்ம சிஸ்டர் ஒருத்தங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஒரு ஒரு மாதமும் அந்தந்த தெய்வத்துக்குரிய மாதமும் அந்த தெய்வத்தை வரைஞ்சி அவங்க விசேஷ காலத்தில் ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்புவாங்க நமக்கு. கிருஷ்ண ஜெயந்திக்கெல்லாம் கூட அனுப்பியிருந்தாங்க, murugan ஓட விசேஷத்தப்பெல்லாம் அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதம் மார்கழி மாதம் அப்படிங்கிறனால ஆண்டாளை எடுத்து அவங்க வரைஞ்சி அவங்க வீட்டில் கோலமாட்டை போட்டு அந்த ஆண்டாளுக்கு பூஜையெல்லாம் பண்ணி அவங்க அழகாக வரைஞ்சிருந்தாங்க. உங்ககிட்ட காட்ட சொல்லி இதை அனுப்பியிருந்தாங்க. எப்படி இருக்காங்க இந்த குட்டி ஆண்டாள், ஆண்டாள் கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நம்ம பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிடுறேன். அதாவது ஓலைச்சுவடி பார்க்குறக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது. ஆனால் நேற்று இந்த இப்போ நவமூலிகை ஸ்டார்ட் பண்ணதில் ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, நான் வந்து ஓலைச்சுவடிக்கு கொடுக்குற அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகையோட பேமெண்ட் வந்து அனுப்பி விட்டுருக்கீங்க. அது என்னென்னா, நீங்கள் அந்த நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா எங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதில் தெரியாது. ஏன்னா அது ஓலைச்சுவடி நம்பர்னால ஓலைச்சுவடிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தவங்களோட மட்டும்தான் அதில் நம்ம பார்ப்போம். நீங்கள் வந்துட்டு நவமூலிகைக்கு அதில் அனுப்புனீங்கன்னா தெரியாது. இன்னொன்று என்னென்னா, அந்த நம்பரில் அனுப்ப வேண்டாம். நவமூலிகைக்குன்னு நம்ம தனியாக நம்பர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் வீடியோலேயே. இந்த நம்பரில் ஃபாலோ பண்ணுங்கன்னு 1 வீக்காக வந்து நம்ம இன்ஃபர்மேஷன் சொல்லிகிட்ருக்கோம். ரெகுலராக பண்ணுறவங்களுக்குலாம் தெரியும். புதுசாக வரவங்கன்னு நினைக்கிறேன் சில பேர் தெரியாமல் நீங்கள் ஓலைச்சுவடி பார்க்குற நம்பரில் பேமெண்ட் பண்ணிடுறீங்க. அப்படி பண்ண வேணாம்னு சொல்லுங்கன்ற மாதிரி அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் நவமூலிகைக்கு பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஓலைச்சுவடிக்கு பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு தெரியும் இதெல்லாம். புதுசாக பண்ணுறவங்களுக்கு தெரியலனா கேட்டுட்டு பண்ணுங்கள். எந்த நம்பர் அப்படிங்கிறது கேட்டுட்டு பண்ணுங்கள். ஏன்னா தெரியாமல் சில பேர் அப்படி பண்ணிடுறீங்க. அதை தான் நான் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. அது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம், ரூல்ஸ் இல்லாமல் பஞ்சமி அன்னைக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதுல இது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு விஷயங்க. அதாவது நார்மலாக வந்துட்டு நம்ம மந்திரங்கள் என்னென்ன விஷயம் இருக்கோ அதெல்லாம் கோயிலில் போய் பண்ணுவோம், இது எல்லாமே பண்ணுவோம். இந்த விஷயத்த நீங்கள் கோயிலில் போய் செய்யறனாலும் பண்ணலாம், இல்லை வீட்டிலேருந்து செய்யலாம், ஆஃபீஸ்லேருந்து கூட நீங்கள் செய்யலாம், சரிங்களா? இது வந்து நம்ம ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதாவது ஹோரை வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதில் சுபஹோரை என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சுபஹோரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்னென்ன சுபஹோரையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுல நான் உங்களுக்கு லிஸ்ட்டு காமிக்கிறேன். அது மட்டும் நீங்கள் பார்த்து நோட் பண்ணி வச்சிட்டிங்கனாலே நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு அது ஹெல்ப் ஆகும். சுபஹோரையில் தான் நம்ம பண்ண வேண்டிய விஷயத்த பண்ணணும். அதுக்காக தான் அது வந்து நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ரூல்ஸ் இல்லையே எதுனா சுபஹோரையில் பண்ண சொல்கிறீங்கன்னா, சுபஹோரை எந்த இடத்துல வேணாலும் பண்ணலாம், ரூல்ஸ் இல்லாமல் பண்ணலாம், சரிங்களா? நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த 4 ஹோரைகள் வந்து சுபஹோரைகள். அதாவது புதன் ஹோரை, சந்திர ஹோரை, குரு ஹோரை, சுக்கிர ஹோரை.
இந்த 4 ஹோரை டெய்லியுமே வரும். 1 மணி நேரம் 1 மணி நேரம் அந்த மாதிரி டைமிங் வந்து வந்துட்டுருக்கும். நீங்கள் ஹோரை வந்துட்டு நீங்கள் நெட்டில் டவுன்லோட் பண்ணி பார்க்கறனாலும் பார்க்கலாம். இல்லைன்னா கூகுளில் வந்துட்டு டுடே ஹோரை டைமிங்ஸ்னு போட்டிங்கன்னா புதன் ஹோரை, சுக்கிர ஹோரை இதெல்லாம் இன்றைக்கி என்னென்ன டைமிங்கில் இருக்குன்னு அன்னன்னைக்கு டைமிங் நீங்கள் கூகுள்லேயே சர்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த ஹோரையெல்லாம் மட்டும் பார்த்து வச்சுட்டு இந்த சுப ஹோரையில் உங்களோட வேண்டுதலை நீங்கள் வைக்கணும். அதாவது என்னென்னா உங்களுக்கு எந்த விஷயம் வேணுமோ ஒரு சின்ன ஒரு நோட்டாட்டம் போட்டுக்கோங்க, இல்லை ஒரு பேப்பராச்சும் எடுத்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து 3 நாட்களுக்கு இந்த வழிபாடு பண்ணணும். இப்போ இன்றைக்கி பஞ்சமிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா, தொடர்ந்து பஞ்சமிலேருந்து 3 நாள். சரிங்களா? என்ன பண்ணுங்கள், ஒரு நோட்டோ அல்லது பேப்பரோ போட்டு உங்கள் வேண்டுதல் என்னவோ அந்த விஷயம் நல்லபடியாக நடந்துருச்சு அப்படிங்கிறத நல்ல மனசில் நினச்சிட்டு நீங்கள் அந்த வேண்டுதலை அந்த பேப்பரில் எழுதி வைக்கணும். அதாவது உதாரணத்துக்கு வேலை கிடைக்கணும்னு நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா அந்த வேலை கிடைச்சதுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி, இப்போ நான் வேலை கிடைச்சி நல்லா இருக்கேன், நல்ல சம்பளத்தில் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அதை எழுதி வைக்கணும். இப்படி கல்யாணம் ஆகணும்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்கன்னா கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சு சந்தோஷமாக இருக்கேன். ஒரு வீடு கட்டணும்னு நினச்சி கேட்குறீங்கன்னா நல்லபடியாக வீடு கட்டி நான் அதில் குடியேறி சந்தோஷமாக இருக்கேன். அந்த மாதிரி அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிட்டதாக வராகிக்கு நன்றிகள் சொல்லி அந்த விஷயத்தை அந்த நோட் பேப்பரில் நீங்கள் எழுதி வைக்கணும். கொஞ்சம் கோல்டுங்க, அதை வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா, ஆனால் கோல்டு இருக்கனால வாய்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு எழுதும்போதே ஒரு 11 முறை எழுதணுங்க. கரெக்டாக அந்த ஹோரை டைமில் 11 தடவை வந்து நீங்கள் எழுதணும். எழுதும்போதே ஒரு வாட்டி எழுதுறீங்களா, எழுதும்போதே வராகியோட சக்தி வாய்ந்த மந்திரம் சொன்ன இல்லையா, அதை ஒரு வாட்டி வாயால் சொல்லணும். அதை எழுத வேண்டியதில்லை, வாயால் சொல்லணும். அந்த மந்திரம் என்னங்கிறது இப்போ உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். அதை நான் எப்படி சொல்லணும் அதே மாதிரி நீங்கள் சொல்லிக்கோங்க. நீங்கள் பாருங்கள், பிக்சரில் இருக்கு இல்லையா, ஓம் ஐம் க்ளௌம் அதிசயக்காரியை சித்திதாயை நமக. இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மந்திரம் தான். ஆனால் இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். பல அதிசயங்களை செய்யக்கூடியவங்க வராகி அன்னை அப்படிங்கிறனால சாதாரணமாக இந்த மந்திரத்தை எந்த இடத்துல இருந்து வேணாலும் சொல்லலாம், எந்த ரூல்ஸுமே இதை சொல்கிறதுக்கு கிடையாது. சரிங்களா? ஆனால் இந்த மந்திரத்தை ஹோரைகள் தெரிஞ்சு அந்த ஹோரை டைமில் நீங்கள் யூஸ் பண்ணினீங்கன்னா நிறைய அதிசயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். என்னென்ன விஷயமெல்லாம் நீங்கள் கேட்குறீங்களோ அது மந்திரம் போட்ட மாதிரி வேலை செய்யுமா. அதனால் நான் சொன்னேன் அந்த 4 சுபஹோரை, அந்த 4 சுபஹோரை வரும்போதும் ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்து அந்த ஹோரை எப்போல்லாம் வருதுன்னு கரெக்டாக கவனித்து ஒரு 11 முறை தான் உங்களுக்கு. அது 11 முறை எழுதுறதுங்கிறது ஒரு 10 நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் எடுக்கும். அப்படி நோட் பண்ணி வச்சு நீங்கள் எழுதிட்டே வந்தீங்கன்னா, ஏன்னா ஹோரைங்கிறது நமக்கு நல்லது மட்டுமே செய்யும். ஹோரை அறிஞ்சு செய்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்குற விஷயம் பாசிட்டிவாக அமையும். சும்மா ஒரு 11 முறை நீங்கள் எழுதி வச்சா போதும். ஒரு வாட்டி எழுதும் போது இந்த மந்திரம் ஒரு வாட்டி வாயால் சொல்லுங்கள். செகண்ட் டைம் எழுதும் போதும் இந்த மந்திரத்தை செகண்ட் டைம் வாயால் சொல்லுங்கள். ஒரு ஒரு ஹோரை டைம்லையும் 11 முறை 11 முறை இப்படி எழுதணும். அதாவது குரு ஹோரையா குரு ஹோரையில் ஒரு 11 முறை, சுக்கிர ஹோரையா அதில் ஒரு 11 முறை, புதன் ஹோரையா அதில் ஒரு 11 முறை, இப்படி ஒரு ஒரு ஹோரையிலையும் 11 முறை 11 முறை எழுதணும். எழுதும் போதெல்லாம் ஒரு ஒரு வாட்டி அந்த மந்திரத்தை ஒரு வாட்டிக்கு ஒரு தடவை அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இப்போ புரிஞ்சிருக்கும்னு உங்களுக்கு நினைக்கிறேன்.
இவ்வளவு தான். இது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் கோயிலுக்கு போயெல்லாம் உங்களுக்கு ஹோரை டைமில் ஒரு ஒரு வாட்டியும் போகிறக்கு டைம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. போகிறக்கு சாத்தியம் இருந்துச்சுன்னா உடனே ஓடி போய் பண்ணிட்டு வந்துடுங்க, அதுவும் கூட நல்லது தான். இது நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து பண்ணலாம், வீட்டிலேருந்து பண்ணலாம், எங்கேருந்து வேணாலும் பண்ணலாம். ஹோரை டைமிங் தான் நமக்கு முக்கியம், வேறு எதுவுமே இதில் முக்கியம் இல்லை. மற்றபடி நீங்கள் என்ன சாப்பிட்ருந்தாலும் சரி, பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் சரி, எப்போ வேணாலும் இந்த முறையை நீங்கள் பண்ணலாம். தொடர்ந்து 3 நாட்களுக்கு பண்ணுங்கள். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுங்கள், நாளைக்கு பண்ணுங்கள், நாளான்னைக்கு பண்ணுங்கள். 3 நாட்களுக்குள்ளே நடந்துருச்சுன்னா அடுத்து வேறொரு விஷயத்துக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எப்போ வேணாலும் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பஞ்சமியில் தொடங்குறது ரொம்ப நல்லது. இது வளர்பிறை பஞ்சமியாக இருக்குது இல்லைங்களா? ஸ்டார்ட் பண்ணாலே ரொம்ப சிறப்பு. நிறைய விஷயங்கள் பஞ்சமியில் ஒரு மந்திரம் போட்ட மாதிரி நடக்கும். அதனால் பஞ்சமியில் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் எந்த நாட்கள் வேணாலும் தொடர்ந்து இதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணால் தொடர்ந்து 3 நாட்களுக்கு இந்த ஹோரை அறிஞ்சு பண்ணுங்கள், வெற்றியாக வந்து முடியும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சில பேர்த்துக்குலாம் ஐயோ நான் இந்த ஹோரை விட்டுட்டேன், அந்த ஹோரை விட்டுட்டேன், அப்போ நான் இதில் மட்டும்தான் பண்ணணுமா, இல்லை அது ஃபஸ்ட்லேருந்து பண்ணணுமா அப்படிலாம் டவுட் வரும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஹோரையை ஃபாலோ பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 2 ஹோரை தான் உங்களால் ஃபாலோ பண்ண முடிஞ்சுது அப்படின்னாலுமே அந்த 2 ஹோரையும் சுபஹோரைகள் தான். நீங்கள் கேட்டது சுபமாக முடியும். எந்த அளவுக்கு உங்களால் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ண முடியுமோ பண்ண பாருங்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப நல்லது. நமக்கு சில விஷயங்கள் கஷ்டமான விஷயங்களை ஈஸியாக நடக்கணும்னா சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ஈஸியாக நடக்க வைக்கும். அதுக்காக தான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. நோட்டோ பேப்பரோ அதை எழுதி வச்சுக்கோங்க. நல்லபடியாக நடந்துச்சுன்னா அதை எடுத்து ஒரு ஃபைல் பண்ணி வச்சுட்டு வேற ஒரு பேப்பரில் எழுத ஆரம்பிச்சிருங்க, வேற ஒரு புதிய விஷயத்துக்கு. நல்ல மனசார வராகியம்மன்ட்ட வேண்டிக்கோங்க. ஏன்னா வராகினால நிறைய பேர்த்தோட வாழ்க்கையே மாறி இருக்கு இல்லையா? ஸோ நம்ம கேட்குற விஷயங்கள்லாம் டக்குன்னு நடத்தி கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, அதை மட்டும் போதும். சரிங்களா? I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.